ஓம் நம சிவாய. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ண ஜெய் ஸ்ரீ மகாலட்சுமி நம. பக்தர்களே, அன்னை லட்சுமி வீட்டிற்குள் வருவதற்கு முன் 5 அறிகுறிகளை கொடுக்கிறார். நீங்கள் அவற்றை அடையாளம் கண்டால் நீங்கள் பணக்காரர் ஆவீர்கள். ஆம் பக்தர்களே, இந்து மத நம்பிக்கையின்படி அன்னை லட்சுமியின் அருளின்றி பொருளாதார முன்னேற்றம் இல்லை. அதனால்தான் மக்கள் அன்னை லட்சுமியின் ஆசிர்வாதத்தை பெற ஒவ்வொரு நாளும் வழிபடுகிறார்கள். அன்னை லட்சுமியின் அருளின்றி ஆறுதலையும் பணத்தையும் விரும்புவது சாத்தியமில்லை. அன்னை லட்சுமி வசிக்கும் வீடு அல்லது இடத்தில் எப்போதும் மகிழ்ச்சியும் செழிப்பும் இருக்கும். அன்னை லட்சுமி ஒரு இடத்தை விட்டு வெளியேறும்போது அங்கு இருளும் விரக்தியும் நிலவுவதாகக் கூறப்படுகிறது. மேலும் லட்சுமி தேவி ஒரு வீட்டில் ஒரு இடத்திற்கு வரும்போதெல்லாம் பல வகையான நல்ல அறிகுறிகள் தோன்றத் தொடங்குகின்றன என்ற நம்பிக்கையும் உள்ளது. எனவே இந்த வீடியோவில் அந்த அறிகுறிகள் என்ன, அன்னை லட்சுமி வீட்டிற்குள் வருவதற்கு முன் என்ன அறிகுறிகள் தருகிறார் என்பதை அறிந்து கொள்வோம். எனவே பக்தர்களே, இதைச் செய்யும்போது இந்த வீடியோவில் மாதா லட்சுமிஜியின் வருகையின் அனைத்து அறிகுறிகளையும் விவாதிப்போம். மேலும் இந்த அறிகுறிகளில் ஏதேனும் ஒன்றை நீங்கள் கண்டால் மாதா லட்சுமி ஜி உங்கள் வீட்டிற்கு வரப்போகிறார் என்பதை நீங்கள் உணர்வீர்கள் என்பதையும் அறிந்து கொள்வோம். அதன் பிறகு நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? மாதா லட்சுமி ஜி உங்கள் வீட்டில் என்றென்றும் இருக்க என்னென்ன செயல்களை செய்ய வேண்டும்? எனவே இந்த வீடியோவில் முழுமையான தகவல்கள் எங்களுக்கு தெரியும். இதுபோன்ற சூழ்நிலையில் வீடியோவை இறுதிவரை பாருங்கள். பக்தர்கள் வீடியோவை விரும்பி கருத்துப்பெட்டியில் ஜெய் மா லட்சுமி என்று எழுதி உங்கள் பக்தர்களுடன் ஃபேஸ்புக்கில் வீடியோவை பகிரவும். நீங்கள் சேனலுக்கு குழு சேரவில்லை என்றால் குழு சேர்ந்து அருகிலுள்ள மணி பொத்தானை அழுத்தவும். சரி, முதல் ராசி தேனீயின் கூடு. ஆம் பக்தர்களே, உங்கள் வீட்டில் எங்காவது ஒரு தேனீ வந்து தேன்கூடு கட்டினால் அது லட்சுமி தேவி வீட்டிற்குள் வருவதற்கான மிகவும் சிறப்பு அறிகுறியாகும். பக்தர்களே, நீங்கள் கதையையும் பார்க்கலாம். ஒரு வீட்டில் ஒரு தேனீ தேன்கூடு கட்டியிருந்தால் அதை நீங்கள் வீட்டில் பார்க்க வேண்டும். அனைத்து வசதிகளும் இருக்கும். இதனுடன் லட்சுமி தேவி அந்த வீட்டில் வசிப்பாள். அதாவது ஒரு தேனீ வந்து வீட்டில் ஒரு தேன்கூடு கட்டினால் சிறிது நேரத்திற்குப் பிறகு உங்கள் நிதி நிலைமை மேம்படும். பணம் தொடர்பான பிரச்சினைகள் முடிவுக்கு வரப்போகின்றன. லட்சுமி தேவி உங்கள் வீட்டில் இருப்பதற்கான அறிகுறியை கொடுக்கிறார். இரண்டாவது ராசியை பற்றி நாம் பேசுவதற்கு முன் இந்து சனாதன தர்மத்தில் 33 கோடி கடவுள்கள் மற்றும் தெய்வங்களுடன் லட்சுமி தேவி பசுவில் வசிப்பதாக நம்பப்படும் ஒரு முக்கியமான விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். அது வேதங்கள், புராணங்கள், ஜோதிடம் அல்லது பகவத்கீதை எதுவாக இருந்தாலும் சரி. எல்லா இடங்களிலும் பசுவை வணங்குவதற்கான ஏற்பாடு உள்ளது. பெரும்பாலும் நாம் வீட்டை விட்டு வெளியே செல்லும் போதெல்லாம் இந்த பசுவின் தாய் சாலையில் அங்கும் இங்கும் சுற்றித் திரிவதையும் அலைந்து திரிவதையும் பல முறை வாகனத்தில் மோதி விபத்தில் சிக்கி இறந்து போவதையும் நாம் காண்கிறோம். இது தவிர பல முறை பசுவின் தாய் உணவு தேடி இங்கும் அங்கும் அலைந்து திரிகிறது.
சில நேரங்களில் ஒரு வீட்டிற்கு வெளியே அல்லது சில நேரங்களில் ஒரு கடைக்கு வெளியே ஒரு நல்ல மனிதர் இருப்பார். அவர் அவளுக்கு சாப்பிட ஏதாவது கொடுக்கிறார். பின்னர் பல முறை மக்கள் அவளை கொன்று பால் குடித்துவிட்டு ஓடிவிடுவார்கள். ஏழை பெண் ஊமையாக இருக்கிறாள். அது யாரிடமும் புகார் செய்வதில்லை. அது பசித்தால் சாப்பிட எதுவும் கிடைக்காதபோது, அது சாலையில் எதை பார்த்தாலும் பிளாஸ்டிக் தட்டுகள், காலணிகள், செருப்புகள், துணிகள், இலைகள் போன்றவற்றைச் சாப்பிடுகிறது. படிப்படியாக இவை அனைத்தும் பசுவின் வயிற்றில் குவிந்துவிடும். சிறிது நேரம் கழித்து பசுவின் வயிறு மிகவும் வருத்தமடைந்து, அது மிகவும் இரக்கமின்றி இறந்துவிடும். பக்தர்களே, இந்த காட்சியை நான் பார்க்கும் போதெல்லாம் என் அம்மா மிகவும் சோகமாகிவிடுகிறாள். நான் சண்டையிட ஆரம்பிக்கிறேன். என் முன் இருக்கும் பசு ஒருபோதும் பசியுடன் இருக்கக்கூடாது என்று நான் விரும்புகிறேன். அவளுக்கு எப்போதும் வயிறு நிரம்பவும் 4 முறை சத்தான உணவும் கிடைக்க வேண்டும். பக்தர்களே, யாராவது 4 முறை பசுவுக்கு உணவளித்தால், அதனுடன் லட்சுமி தேவி அவரது வீட்டில் வசிக்கிறார். மேலும் எந்த நிதி பிரச்சினையும் இல்லை. சரி, லட்சுமி தேவி செல்வத்தின் தெய்வம் என்று அழைக்கப்படுகிறார், அதாவது ஐஸ்வர்யா. ஒருவருக்கு லட்சுமி தேவியின் ஆசி இருந்தால், அவரது வீட்டில் மகிழ்ச்சி, அமைதி, செழிப்பு மற்றும் செல்வத்திற்கு பஞ்சமில்லை. எனவே லட்சுமி தேவியின் வருகைக்கு முன் பெறப்படும் இரண்டாவது அறிகுறி அவள் வருவது. பக்தர்களே, வீட்டில் ஒரு பறவை கூடு கட்டப்படுகிறது. ஜோதிடத்தின்படி ஒரு புறாவைத் தவிர வேறு எந்தப் பறவையும் உங்கள் வீட்டிற்கு வந்து கூடு கட்டினால் அல்லது எந்தப் பறவையும் முட்டையிட்டால், அது மிகவும் நல்லதாகக் கருதப்படுகிறது. அதாவது வரும் காலத்தில் உங்களுக்கு புதிய வருமான ஆதாரங்கள் திறக்கப் போகின்றன. புதிய ஆதாரங்கள் மூலம் உங்களுக்கு வருமானம் கிடைக்கப் போகிறது. லட்சுமி தேவியே உங்கள் வீட்டில் வசிக்கப் போகிறார். எனவே ஏதேனும் ஒரு பறவை உங்கள் வீட்டில் கூடு கட்டி அதில் முட்டையிட்டு குட்டிகளை பெற்றெடுத்தால், சிறிது நேரத்திற்குப் பிறகு லட்சுமி தேவி உங்கள் வீட்டிற்கு வருவார். பக்தர்களே, உங்கள் கெட்ட நாட்கள் அனைத்தும் முடிவுக்கு வரும். நமக்கு கிடைக்கும் அடுத்த அறிகுறி 3 பல்லிகளை ஒன்றாக பார்ப்பது. ஆம் பக்தர்களே, உங்கள் வீட்டில் படுக்கையறைக்குள் ஒரே இடத்தில் 3 பல்லிகளை ஒன்றாக கண்டால், அல்லது ஒரே கோட்டில் 3 குச்சிகள் ஒன்றாக ஒட்டியிருப்பதைக் கண்டால், அது மிக விரைவில் மா லட்சுமி உங்கள் வீட்டிற்கு வரப்போகிறார் என்பதற்கான மிகப்பெரிய அறிகுறியாகவும் கருதப்படுகிறது. மா லட்சுமி உங்கள் நேரத்திற்கு நேரில் வரப்போகிறார். எனவே நீங்கள் இந்த அடையாளத்தைக் கண்டால், பக்தர்களே, உங்கள் நேரம் சில நாட்களில் மாறப்போகிறது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். பக்தர்களே, மா லட்சுமி ஜியின் வருகையின் அடுத்த அறிகுறி கனவில் மழையை பார்ப்பது என்பதை அறிந்து கொள்ளுங்கள். ஆம் பக்தர்களே, நீங்கள் கனவில் மழையைக் கண்டால், விரைவில் மா லட்சுமி ஜியின் செல்வ மழை உங்கள் மீது பெய்யப் போகிறது என்று அர்த்தம். மா லட்சுமி ஜி உங்கள் நிதி நிலையை மேம்படுத்தப் போகிறார். நல்ல தண்ணீர் உங்கள் பிரச்சினைகள் விரைவில் முடிந்துவிடும் என்பதை குறிக்கிறது. எனவே நீங்கள் கனவில் மழையைக் கண்டால், விரைவில் மா லட்சுமி உங்கள் வீட்டிற்கு வரப்போகிறார் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். தெரிந்து கொள்வோம். அடுத்த ராசியைப் பற்றி அறிந்து கொள்வோம். மா லட்சுமிஜி வீட்டில் வருவதற்கான இரண்டாவது அறிகுறியாக சங்கு சத்தம் கேட்பது. ஆம் பக்தர்களே, சங்கர் என்பது மிகவும் பழமையான இசைக்கருவி. இது இந்து மதத்திலும் முக்கியமானதாக கருதப்படுகிறது.
சங்கரின் சத்தம் லட்சுமி தேவியின் வருகையின் அடையாளமாக கருதப்படுகிறது. பெரும்பாலும் மக்கள் கூட லட்சுமி தேவியை சங்கரை வாசிப்பதன் மூலம் வரவேற்கிறார்கள். மேலும் அவர்களின் வீடு செல்வத்தாலும் செழிப்பாலும் நிரப்பப்பட வேண்டும் என்று விரும்புகிறார்கள். நீங்கள் அதிகாலையில் எழுந்து தேநீர் அல்லது காலை உணவு அருந்திக் கொண்டிருந்தால், சூரிய உதயத்தில் அதிகாலையில் சங்கரின் சத்தம் கேட்டால், லட்சுமி தேவி மிக விரைவில் உங்கள் வீட்டிற்கு வருவார் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். பக்தர்களுடன் சேர்ந்து விஷ்ணுவும் சங்கரை நேசிக்கிறார். சங்கரின் சத்தத்தை கேட்பது லட்சுமி தேவியின் வருகையின் மிக முக்கியமான மற்றும் மங்களகரமான அறிகுறியாகும். போகலாம் அடுத்த அறிகுறி. கனவில் சிவப்பு நிற சேலை அணிந்திருப்பதை பார்ப்பது பக்தர்களின் கனவுகளுடன் இதுவும் தொடர்புடையது. எந்தவொரு பெண்ணும் தனது கனவில் சிவப்பு நிற சேலை அணிந்திருப்பதைக் கண்டால், லட்சுமி தேவியின் ஆசிகள் விரைவில் அவளுக்கு கிடைக்கப் போகின்றன என்பதை புரிந்து கொள்ளுங்கள். வாழ்க்கையில் மகிழ்ச்சியுடன் செழிப்பும் அதிகரிக்கும். அதாவது லட்சுமி தேவி உங்கள் வீட்டிற்குள் நுழைந்தவுடன், அதற்கு முன் அவள் உங்களுக்கு சில அறிகுறிகளை கொடுப்பாள். உங்கள் கனவில் சிவப்பு நிற சேலை அணிந்திருப்பதைக் கண்டால், சிவப்பு நிறமும் நல்ல அதிர்ஷ்டத்தின் மலை, அது லட்சுமி தேவிக்கு மிகவும் பிரியமானது. அதைத் தவிர உங்கள் கனவில் வெள்ளை நிற யானையை கண்டால், யானை என்பது வெள்ளை நிற யானையை குறிக்கிறது, இதுவும் மிகவும் மங்களகரமானதாக கருதப்படுகிறது. ஒரு இடத்தில் வெள்ளை யானையை பார்ப்பது, இந்த இடத்தில் புதைக்கப்பட்ட புதையல் உள்ளது, மேலும் இது திடீர் நிதி ஆதாயத்திற்கான வாய்ப்பையும் உருவாக்குகிறது. இதுபோன்ற சந்தர்ப்பங்களில் உங்கள் கனவில் இதுபோன்ற அறிகுறிகள் கிடைத்தாலோ அல்லது வெள்ளை யானையை கண்டாலோ, இது லட்சுமி தேவியின் ஆசீர்வாதங்களுக்கு மிக முக்கியமான ஆதாரமாகும். மேலும் விரைவில் உங்கள் வீட்டில் லட்சுமி தேவியை நீங்கள் காண்பீர்கள். அடுத்த அறிகுறி ஒரு கன்னிப் பெண் தரையை துடைப்பதை பார்ப்பது. பக்தர்களே, நீங்கள் ஏதாவது வேலைக்காக உங்கள் வீட்டை விட்டு வெளியே சென்றாலோ அல்லது அதிகாலையில் உங்கள் வீட்டை விட்டு வெளியே வந்தாலோ, வீட்டிற்கு வெளியே இருக்கும் எந்த கன்னிப்பெண்ணும் உங்கள் சுற்றுப்புறத்தில் இருந்தாலும் சரி, அவள் தரையை துடைப்பதை பார்ப்பீர்கள். கன்யா என்றால் 9 வயதுக்குட்பட்ட எந்த பெண்ணையும் குறிக்கிறது. நீங்கள் அவள் துடைப்பதை பார்த்தால், இது லட்சுமி தேவியின் வருகையின் ஒரு நல்ல அறிகுறியாகவும் கருதப்படுகிறது. பக்தர்களே, துடைப்பம் லட்சுமி தேவியுடன் தொடர்புடையது. அது லட்சுமி தேவிக்கும் மிகவும் பிரியமானது. இதுபோன்ற சூழ்நிலையில் காலையில் வீட்டிற்கு செல்லும்போது எந்த பெண்ணோ அல்லது பெண்ணோ துடைப்பதைக் கண்டால், அது லட்சுமிஜியின் வருகையின் அறிகுறியாகும். அடுத்த அறிகுறி ஆந்தையை பார்ப்பது. ஆம் பக்தர்களே, ஆந்தை லட்சுமி தேவியின் பறவையாக கருதப்படுகிறது. அத்தகைய சூழ்நிலையில் ஆந்தையை பார்ப்பது ஒரு நல்ல அறிகுறியாக கருதப்படுகிறது. மேலும் லட்சுமி தேவி உங்கள் வருகையைப் பற்றி உங்களுக்கு தெரிவிக்கிறார் என்று அர்த்தம். உங்கள் வீட்டைச் சுற்றி திடீரென்று ஒரு ஆந்தையை கண்டால், விரைவில் லட்சுமி தேவி உங்கள் வீட்டிற்குள் நுழையப் போகிறாள் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். அவள் விரைவில் உங்கள் வீட்டிற்கு வரப்போகிறாள். எனவே பக்தர்களே, உங்களுக்கு இதுபோன்ற ஏதேனும் அடையாளம் கிடைத்தால், லட்சுமி தேவி மிக விரைவில் உங்கள் மீது ஆசிர்வதிப்பார் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். சரி, இந்த அறிகுறிகளில் ஏதேனும் ஒன்றைக் கண்டால் நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்பதை இப்போது எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். முதலில் பக்தர்களே, நான் உங்களுக்கு என்ன சொல்கிறேன், கனவிலோ அல்லது நிஜத்திலோ நான் உங்களுக்கு சொன்ன எந்த அறிகுறிகளையும், அவற்றில் ஏதேனும் ஒன்றைக் கண்டால், முதலில் அசைவ பஜனையை விட்டுவிடுங்கள்.
சாத்வீக பொருட்களை அணியுங்கள். இல்லையெனில் பக்தர்கள், மாதா லட்சுமிஜி வீட்டிற்கு வந்த பிறகும் திரும்பி செல்வார். அதைத் தவிர உங்கள் மனைவியை மட்டுமல்ல, வீட்டில் எந்த தாய், சகோதரி அல்லது கன்னிப்பெண்ணையும் அவமதிக்காதீர்கள். எல்லா பெண்களையும் மரியாதையுடன் பாருங்கள். எந்தப் பெண்ணின் மீதும் வெறுப்பு உணர்வு கொள்ளாதீர்கள். ஏனென்றால் யாராவது அம்மா, சகோதரி அல்லது பெண்களை அவமதித்தால், அவர்களை மதிக்கவில்லை என்றால், மாதா லட்சுமி அத்தகைய நபர்களின் வீட்டில் எப்போதும் தங்க மாட்டார். இதில் சிறப்பு கவனம் செலுத்துங்கள். சரி, உங்கள் வீட்டில் எந்த கன்னிப்பெண்ணும் உணவு சாப்பிட்டால், அவள் சாப்பிடும்போது அவளை எழுப்ப வேண்டாம். பல பெண்களுக்கு இந்த பழக்கம் உண்டு. பெண்கள் சாப்பிடுகிறார்கள். சமையலறையிலிருந்து உப்புப் பெட்டியை கொண்டு வாருங்கள் அல்லது இந்த ஸ்பூனை கொண்டு வாருங்கள், இந்த கிளாஸை கொண்டு வாருங்கள், ஏதாவது ஒன்றை கொண்டு வாருங்கள் என்று அவள் அவர்களிடம் கூறுகிறாள். அவள் அவர்களிடம் வேலையை சொல்கிறாள். நண்பர்களே, பெண்கள் விரைவாக எழுந்திருக்கிறார்கள். அவர்கள் தங்கள் வேலையை முடித்துவிட்டு மீண்டும் சாப்பிட உட்காருகிறார்கள். எனவே இது மிகவும் பெரியதாகத் தெரிகிறது. மேலும் லட்சுமி தேவி அத்தகைய வீடுகளில் ஒருபோதும் வசிப்பதில்லை. எனவே நீங்கள் குறிப்பாக இதுபோன்ற விஷயங்களை கவனித்துக் கொள்ள வேண்டும். எனவே பக்தர்களே, இப்போதைக்கு இந்த வீடியோவை இங்கே விட்டுவிட்டு, வேலை பற்றிய தகவல்களுடன் ராமர் மீண்டும் வீட்டில் இருப்பார். அதுவரை ஓம் நம சிவாய, ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா, ஜெய் ஸ்ரீ மகாலட்சுமியை நமக.